டியூஷன்களை நிறுத்துகிறீர்கள்.
எடுக்கப்படுற தீர்மானம் குறுகிய கால தீர்மானமாக இல்லாம ஒரு நீண்ட கால தீர்மானமாக இருக்கணும் என்று சொன்னால் அதுக்கான இறுக்கமான நடவடிக்கைகளை முன்னுக்கு ரெண்டு முன்வைச்சு செயற்படுத்துற அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் இப்பவே அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்த நீடிக்கும் என்றது நாங்கள் சொல்லிக்கொண்டு விரும்புகிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய கிழக்கு மாகாணம் இந்த கல்வி தரப்படுத்தல் வரிசையில நாலாவது இடத்துல இருக்கு. அதே நேரம் வடக்கு மாகாணம் கடைசிக்கு போயிட்டுன்னு சொல்லி இப்ப அது வடக்கு இருந்து நிறைய புலம்பல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஸோ இங்க எங்களுக்கு இந்த கல்வியினுடைய முன்னாள் வளர்ச்சிக்கு இந்த மேற்பட்ட வளர்ச்சிக்கு கூடுதலாக காரணமாக உறுதுணை புரிகிறது எங்களுடைய கல்வி நிலையங்களிலும் ஒரு பங்கு இருக்கின்றது. நாங்கள் மிக திரும்ப திரும்ப பதிவு செய்து விடுவோம். அதே நேரத்தில் சனி ஞாயிற்றுக்கிழமையில பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற மேலதிக வகுப்பு பாடசாலை நிர்வாகங்களுக்கும் இது சம்பந்தப்பட்ட அறிவித்தல்கள் வழங்கப்பட வேண்டும் என்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ரிக்வெஸ்ட்.
சேதப்படாத விதமாகத்தான் நாங்கள் இந்த கோட்டாக்களை பெற்றுக் கொள்றோம்.
உதவி டீச்சர்ஸ் இவங்களையெல்லாம் போட்டுட்டு வாச.
ஒரு இடத்துல புள்ள குவியுது, ஒரு இடத்துல குறையுது. அங்க வருமானம் கூடுது, எனக்கு வருமானம் குறையும் என்ற மாதிரி எல்லாம் யோசிக்காம உங்களுக்கு இடையில ஒரு நல்ல டீம் ஒர்க் இருக்குமானால் அதை செய்யலாம். அதிகமாக இருக்கிறது நாங்கள் பார்க்க போனால் ஹை குவாலிட்டி அது திறமை அழிந்து போகும். அவங்க வேறு மதங்களை யூஸ் பண்றது. இதனுடைய விளைவு என்னவாக முடியும் என்று நாங்கள் யோசிக்க.
ஞாயிற்றுக்கிழமையில நீங்க மட்டக்களப்பு டவுனை பூட்டுறது பொருத்தப்பாடா என்றது என்ன கேள்வி. என்னண்டா, ஞாயிற்றுக்கிழமையில தான் பேரண்ட்ஸ் வீட்டில் நிற்கிறாங்க, வேலைக்கு போறாங்க நிற்கிறாங்க, பிள்ளைகள் நிற்குது. ஆனா நாங்க மட்டக்களப்பு டவுன்ல வந்து ஒரு பொருளை கொள்வனை செய்யலாம் இருக்கு. அன்றைய தினத்தை நீங்க ஏன் அதை பூட்டுறீங்க? அதை வெள்ளிக்கிழமை ஆக்கலாம் தான் எல்லாருக்கும் அதை அனுஷ்டானம் முடிய நாள் வெள்ளிக்கிழமை, அன்றைய நாள்ல அதை பூட்டலாமே, ஏன் நீங்க கடையெல்லாம் பூட்டுறீங்க? இதை இதை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யணும்னு நினைக்கிறேன். நான் எல்லாருக்கும் பொருத்தமான நாள். பிள்ளைகள் பொருள் வாங்குற, பொருட்கள் வாங்குற, புத்தகம் வாங்குற, கோப்பி வாங்குற, சட்டை வாங்குற, உடுப்பு வாங்குற, பொருட்கள் வாங்குற எல்லாத்துக்கும் தேவையான நாள் அன்றைய நாள். அன்றைய டவுன் அப்படி ஃபுல்லா நிசப்தம். பொதுவா ஒரு விடுமுறை நாள்ல தானே எல்லாரும் பேரண்ட்ஸ், அம்மா அப்பா பிள்ளை எல்லாரும் சேர்ந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் செய்யற நாள். சரி, காந்தி பார்க்க வந்தா குடிக்கிறதுக்கு ஒரு டீ கடை இல்லை, ஒரு மில்க் கடை இல்லை, ஒரு ஒரு உடுப்பை வாங்குறதுக்கான கடை இல்லை. அதை நீங்க அந்த வெள்ளிக்கிழமை நாளை பொதுவாகவே எல்லாருக்கும் பொதுவான ஒரு கடையடைப்பு நாளாக இருந்தா நல்ல மாதிரி நாங்கள் அதை நினைக்கிறோம்.
தனியார் கல்வி நிலையங்களை ஞாயிறு பூரணை தினங்களில் தடை செய்வது தொடர்பான ஒரு பிரேரணை ஒன்று எடுத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே இன்று அந்த சம்பந்தப்பட்ட தனியார் கல்வி நிறுவனங்கள், தனியார் கல்வி ஆசிரியர்கள், நடத்தினர்கள் மற்றும் கல்விசார் உத்தியோகத்தர்கள் எல்லோரையும் அழைத்து நாங்கள் ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது ஜிசிஇ ஏஎல் உயர்தர பரீட்சை என்பது மிகவும் முக்கியமானதொன்று. அதே போன்று ஜிசிஇ ஓஎல்லும் பத்து பாடங்கள் உள்ள ஒன்று, அதுவும் ஒரு முக்கியமான, இரண்டும் முக்கியமாக கருதப்படுகிற காரணத்தினால் பூரணை தினங்களில் எந்த பாடசாலை வகுப்புகளும் இல்லை என்றும், ஆண்டுக்கு உட்பட்ட பிரைமரி உள்ளிட்ட பத்தாம் ஆண்டுக்கு உட்பட்ட டியூஷன் வகுப்புகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெற மாட்டாது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றோம். பிரகடனமானது, இந்த அறிவித்தலானது அடுத்த ஞாயிறு, அதாவது நாளை மறுதினம் முதல் அமுலாகும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். நேற்று ஜனாதிபதி கூட ஒரு கல்வியில் ஒரு மறுமலர்ச்சியை, அதாவது கல்வியில் ஒரு எஜுகேஷனல் ரிஃபார்ம்ஸ் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட தீர்மானங்களை எடுத்திருக்கிறார். அந்த தீர்மானங்களும் நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்துக்கும் அமைவாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். எனவே அன்பான எமது அந்த தனியார் கல்வி நிலைய நிறுவனங்களை சேர்ந்த ஆசிரியர்கள், நடத்துனர்கள் எல்லோரும் இந்த எமது இந்த தீர்மானத்தை வைத்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.